Muthukumaran இந்த பேர் வந்து பல பேரால பல வருஷங்களுக்கு மறக்க முடியாது. தமிழ் பிக் பாஸே வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு நாயகன், மறக்க முடியாத ஒரு வெற்றி. வெற்றினா எப்படி இருக்கணும், வெற்றியை நோக்கி ஓடுகின்ற ஒரு இளைஞர் என்ன எப்படி இருக்கணும் அப்படின்னு பல மாதிரிகளை பல விடயங்களுக்கு வந்து ஒரு முன்னுதாரணம் தான் இந்த முத்துக்குமரன். ஸோ அப்போ இன்னைக்கு வந்து Bigg Boss 8 Tamil ஃபினாலேல இதுவரைக்கும் நடக்காத ஒரு விடயங்கள் 7 சீசன் நடந்திருக்கு. அந்த 7 சீசன்லையுமே ஒரு விடயம் வேற மாதிரி நடந்தது. ஆனா இந்த Bigg Boss 8 Tamil ஃபினாலேல அந்த விடயம் வேற மாதிரி நடந்தது அப்படின்றது பல பேர் அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. அது என்ன விடயம் அப்படி என்பது. அடுத்தது Jacquline சொன்ன விடயம், சரிங்களா? ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பொதுவாக Bigg Boss ஷோல பிக் பாஸ் பொதுவாக நம்ம பார்த்த ஆரி அவர்களுடைய சீசனாக இருக்கட்டும், ஈவன் ராஜு அவர்கள், அசீம் அவர்கள், ஏன் போன சீசன் பிரதீப் அண்ணா அவர் தான் உண்மையான வின்னர், அவரோட பேரால தான் இந்த அர்ச்சனா வின் பண்ணிச்சு. ஸோ அதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற 70 to 65% பேர் வந்து அந்த வின் பண்ண நபர்கள் வெல்லக்கூடாதுன்னு தான் நினைச்சிருப்பாங்க. அந்த ஃபினாலேல கூட அவங்களுடைய முகம், அவங்களுடைய அந்த the face telling the whole ஸ்டோரின்னுவாங்கல்ல, அந்த முகம் வந்து உள்ளுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்றத காமிச்சிடும். அவன் வின் பண்ணக்கூடாது, அவன் வின் பண்ணக்கூடாது அப்படின்னு. ஆரியவர்களுடைய சீசன்லாம் அந்த அன்பு கேங்கோட முகத்தை ஃபினாலேல கேமராமேன் காமிப்பாரு, அப்படியே இருக்கும். ஸோ மக்களோட எண்ணத்துக்கு வந்து மாறுபாடாக தான் இருக்கும். ஆனால் இந்த சீசன் 8 பொறுத்த வரைக்கும் 95% பேர் முத்து வெல்லணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க அப்படி என்பது வருகின்ற தகவல். ஒட்டுமொத்த உலகமே முத்துக்குமரனுக்கு தான் சப்போர்ட் பண்ணிச்சுது, முத்துக்குமரனுக்காகத்தான் இந்த Bigg Boss 8 தமிழை பார்த்தது. ஆனா வீட்டுக்குள்ள இருக்கிற நபர்களும் முத்துக்குமரனோட உழைப்பை பார்த்ததுக்கு அப்புறம் இவர் தான் இந்த டைட்டிலுக்கு தகுதியான நபர் என்பதை அந்த வீட்டுக்குள்ள திரும்பி வரைக்குள்ளேயே முடிவு செய்தார்கள். அவங்களுடைய இன்டர்வியூவை வந்து அதற்கு ஒரு சாட்சி. யாரை கேட்டாலும் யாரு வின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, யாரு டிசர்விங் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா முத்துக்குமரன் முத்துக்குமரன் அப்படின்னா வெளியில போன எல்லாருமே சொன்னாங்க. வீட்டுக்குள்ள முத்துவை எதிரியா பார்த்தவர்கள் கூட வெளியில வந்து முத்துக்குமரனின் உழைப்பை பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா இந்த மனுஷன் போட்ட உழைப்பிற்கு இவர் தான் என் வின்னரு அப்படின்ற மாதிரி முத்துவை வியந்து பார்த்தார்கள். எதிரியாய் பார்த்தவர்கள் முத்துவை ஒரு முன்னுதாரணமாக எடுத்தார்கள். இதுதான் முத்துக்குமரனோட சாதனை. இந்த சாதனை இதுல மட்டும் நடக்கல, Bigg Boss Tamil சரித்திரத்துல வந்து ஒரு புதிய ஒரு விடயத்தை பதித்திருக்கிறார் முத்துக்குமரன். விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் இன்னைக்கு அந்த ஃபினாலேல கூட அந்த மேடையில வச்சு கூட கேட்டிருக்காங்க அந்த பழைய போட்டியாளர்கள்ட்ட, யாரு வின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு. அங்க இருந்த 90% பேரு முத்துக்குமரன் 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 அப்படின்னு அவங்க முத்துக்குமரனின் பேரை சொல்லிக்குள்ள அங்க திரண்டிருந்த மக்கள் அப்படியே விண்ணை பழக்கிற அளவுக்கு கைதட்டல்களும் சத்தங்களும் முத்துக்குமரன் என்ற பேரையும் சொன்னார்கள் அப்படின்றதே கிடைக்கப்படுகின்ற தகவல். தரமான சம்பவம், சரிங்களா? வெற்றியாளர்னா இப்படி இருக்கணும்.
அருண் சொன்னார்ல, ஒரு இளைஞர், ஒரு வெற்றியை நோக்கி ஓடுகின்ற இளைஞர் எப்படி இருப்பாருன்னு, முத்துக்குமரனை போல இருப்பார் அப்படின்னு. ஸோ முத்துக்குமரன் அவர்கள் வந்து பல விடயங்களை நம்ம திரும்பி பார்க்கக்குள்ள, நான் நினைச்சு பார்ப்பேன், முத்துவை பத்தி நினைச்சு பார்க்கக்குள்ள அப்படி ஒரு புள்ள இருக்கும். சரியா? அந்த ஒரு தாகமா இருக்கக்குள்ள இளநியை குடிச்சா எப்படி இருக்கும், அதே போல நம்மட வாழ்க்கையில ஒருத்தரை நம்ம முன்னுதாரணமா நினைக்கணும்னா முத்துவோட இந்த போராட்டங்கள், அவருடைய தன்னம்பிக்கை, அவருடைய பழக்க வழக்கங்கள், அதெல்லாம் பார்த்தாலே நமக்கு ஒரு பாடம் தான். முத்துக்குமரன் தலை சிறந்த நாயகன் Bigg Boss Tamil வரலாற்றுல. சரி, இது இப்படி இருக்கக்குள்ள Jacquline அவர்களுடைய ஏவி போடப்பட்டது. கண்டிப்பா நல்லா இருந்துச்சு அப்படின்றாங்க. ஸோ அப்ப Jacquline அவர்கள்ட்டையும் முத்துக்குமரன் அவர்களை பத்தி, அதாவது யாரு வின் பண்ணுவாங்க, தகுதி இருக்கு, டிசர்விங் அப்படின்னு சேதுபதி அண்ணா அவர்கள் கேட்கக்குள்ள முத்துவோட பேரைத்தான் அவங்க வந்து முத்தா சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா பிஆர் கூட்டத்துக்கு செருப்படி மக்கள் செல்வன் பல விடயங்களை கொடுத்து கொண்டிருக்காரு. ஸோ அதுல இதுவும் ஒண்ணு. ரெடியா இருங்க, சம்பவம் நமக்காக காத்திருக்கு. நான் முதல் நாளே சொன்னேன், இது நம்ம ஆடுற ஆட்டம்னு. வெறித்தனமான சம்பவங்கள் இன்னைக்கு ஃபினாலேல இருக்கு. நன்றி.